Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி காரடையான் நோம்புக்கான அடை. இதில் வெள்ளை அடையும் உப்பு அடையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். காரடையான் நோம்புக்கான அடைக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். முதல்ல இனிப்பு அடை, அதாவது வெள்ளை அடைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வெள்ளத்தை வச்சு செய்யக்கூடிய அடை. அதனால் வெள்ளை அடையை பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு மெஷரிங் கப்புக்கு ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து வறுக்கணும். அதனால வந்து உப்பு அடைக்கும் வெள்ளை அடைக்கும் சேர்த்தே எடுத்திருக்கேன். ஒரு கப்பு தான் நம்ம வந்து உப்பு உப்பு அடை செய்ய போகிறோம். ஒரு கப்பு அரிசி மாவில் தான் வெள்ளை அடை செய்ய போகிறோம். அந்த ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுடைய இனிப்பு சுவைக்கு தேவைக்கேற்ப கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். காராமணி கால் கப்பு எடுத்திருக்கேன். நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் இதை வந்து ஊற போட்டும் வேக வைக்கலாம். இல்லை ஊற போட டைம் இல்லை அப்படின்னா லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் குக்கரில் வச்சு வேக வச்சிங்கன்னா ஒரு மூணு விசிலில் நல்லா வெந்துடும் குழையாமல். தேங்காய் துருவல் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தேவைப்படும். நம்ம தேங்காய் துருவல் நம்ம இஷ்டம்தான், கூடுதலாக சேர்த்தோம்னா சுவை அதிகமாக இருக்கும். ஏலக்காய் பவுட்ரு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். இதில் இந்த அரிசி மாவை வறுத்து எடுத்துடலாம். நல்ல லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துடுங்க. சட்டுன்னு வந்து கருக்கிரும், கலர் சேஞ்ச் ஆகும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம வந்து எடுத்துடலாம். லைட்டாக வறுபட்டவுடனே காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி இதை ஆற விட்டுறலாம். இப்போ அதே கடாயை போட்டிருக்கேன். இதில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சி வடிகட்டி அதே பாத்திரத்துலேயே சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். கூடுதலாக சேர்த்தாலும் நல்லா தாங்க இருக்கும். நான் ஒரு மூணு ஸ்பூனாகவே சேர்க்குறேன். இந்த காராமணியும் உள்ளே சேர்த்துட்றேன். ஏலக்காவையும் உள்ளே சேர்த்துட்றேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இந்த கொதிக்க ஆரம்பிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இந்த மாவை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிடலாம். அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் வேணுன்னா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கலந்துக்கிட்டும் சேர்க்கலாம், இந்த தண்ணியிலையும் சேர்க்கலாம். நீங்கள் நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்ருங்க. நல்லா கலந்து விட்டேன் பாருங்கள். இந்த அளவு வந்து மாவு வந்து ஒன்றா சேர்ந்து வரும். இந்த காரமணி இது வந்து சில இது வந்து உடைய தான் செய்யும் இதில், இருந்தாலும் அதுவும் ஒரு டேஸ்ட்டு தான். நம்ம இந்த ஸ்டேஜில் நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். நெய் விட்டால் வாசனையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம அடையாக தட்டிடலாம். நம்மளுடைய மாவு வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு பாருங்கள். இந்த வெள்ளடைக்கு உண்டான மாவு நல்லா கையில் எண்ணெயும் வெண்ணெயும் தடவிக்கங்க. நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா மாவு வந்து உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. உருட்டிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுட்டு போட்டால் நல்லா வேகும். அதுக்கு தான் அப்படி இது பண்ணுறது. எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தட்டி இட்லி தட்டில் வச்சு வேக அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாம் தட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள் இட்லி பாத்திரத்தில். இப்போ நம்ம வந்து தட்டின அடைகளை உள்ளே வச்சிடலாம். ஏற்கனவே வெந்த மாவு தான், அதனால் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்து வெந்து வந்துடும். நம்ம எடுத்துடலாம். அஞ்சு நிமிஷம் மேலேயே வந்துருச்சு பாருங்கள். நம்ம அடை சூப்பராக ரெடியாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். நம்மளுடைய வெள்ளை அடை பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இப்போ கார அடையும் பார்த்துடலாம்.
அடுத்து ஒரு கடாய் போட்டிருக்கேன். எண்ணெய் விட்டுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் விடுறேன். நீங்கள் நெய் வேணாலும் விட்டுக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். நான் இப்போ தேங்காய் எண்ணெய் ஒரு ஒன்றரை ஸ்பூன் விட்டுருக்கேன். இதில் இந்த இஞ்சி, பச்சை மிளகாய் கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அதாவது ஒன்றரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இஞ்சி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன் ஒரு சின்ன துண்டு, ஒரே ஒரு பெரிய பச்சை மிளகாவை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு, ரெண்டோ மூணோ நம்ம இஷ்டம்தான். அது டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக இந்த எண்ணெயில் வேக விட்டுட்டு காராமணியும் சேர்த்துடலாம். ஒரு கால் கப் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கோம். அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொத்தமல்லி இல்லைன்னு நீங்கள் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போதே சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விட்ருங்க. நல்லா கட்டி விடாமல் கிளறிடுங்க. அப்படியே ஒன்று ரெண்டு கட்டி இருந்தாலும் நம்ம வந்து இறக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்தோம்னா நல்லா அமுக்கி நம்ம வந்து பசைஞ்சு ஒன்று போல் சேர்த்துக்கலாம். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கண்டிப்பாக வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க.
அவ்வளோதான். நம்ம இப்போ கிளறியாச்சு. இப்போ அதை ஆறாட்டும் கொஞ்சம் ஆறணுன்னு கை பொறுக்கிற சூடு வந்தோன்னா ஒன்றா நல்லா இழுத்து பிசைஞ்சு நம்ம அடைகளை தட்டிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுடைய கார அடை வந்து நல்லா ஆறிடுச்சு. கையில் எண்ணெயை தடவிட்டு நல்லா அதே மாதிரி நல்லா ரவுண்டாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ்க்கு ரவுண்டாக பிடிச்சிக்கிட்டு அதே மாதிரி ஹோல் போட்டுருங்க. சூப்பராக தட்டியாச்சா? இப்போ இதில் வச்சு குக்கரு, அதாவது இட்லி பாத்திரத்தில் வச்சு தட்டில் வச்சு வேக வச்சிடலாம். இதே மாதிரி மற்றதையும் தட்டிட்டு காமிக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள் தண்ணி. இதை உள்ளே வச்சிடலாம். தட்டினதெல்லாம் ஃபைவ் மினிட்ஸ் வந்தால் போதும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நம்ம இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். நம்மளுடைய அடைகள் நல்லா சூப்பராக தயாராகிடுச்சு. காரடையான் நோன்பு அடைகள். இதில் வெள்ளை அடையும் உப்பு அடையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உப்பு அடையும் கார அடையும்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே சூப்பராக தயாராகிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு செமையாக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ நேரம் ஆனாலும் சாயங்காலம் வரைக்கும் கூட அது வந்து சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காரடையான் நோம்புக்கு ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. தடை எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். பிச்சு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி இந்த உப்பு அடையும் பிச்சு காட்டுறேன் நான் பாருங்கள். தொடுறதுக்கு முன்னாடி சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள்.